வாழ்க வளமுடன். இதுதாங்க எங்கள் அப்பா வீட்டு குலதெய்வம், வெள்ளக்கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய நாட்ராயன் நாச்சிமுத்தையன் சன்னதி. இந்த இடமெல்லாம் பார்த்திங்கன்னா நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அப்படியே பச்சை பசேல்னு ஊஞ்ச மரமாக நிறைஞ்சிருக்கும். ஊஞ்ச மரம்னா வேற ஒன்றும் கிடையாதுங்க, நம்ம அரப்பு மரம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதைத்தான் ஊஞ்சவனம்னு சொல்லுவாங்க. எங்கள் அம்மா காலையில் எழும்போதும் இரவு படுக்கும்போதும் கூட சாமி பேரை சொல்கிறத விட ஊஞ்சவனத்தையா ஊஞ்சவனத்தையான்னு தான் கும்பிடுறது வழக்கமாக இருக்குங்க. சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாறை இருக்கும். அந்த வனத்துக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த பாறையில் தான் சாதத்தை சமைச்சு கொண்டு வந்து இந்த பூஜை நடந்துட்டு இருந்தது. அதனால தாங்க இன்றளவும் இந்த பூஜைக்கு பேர் வனபூஜை அப்படிங்கிறதுங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய முதல் செவ்வாய்க்கிழமை 12 மணி பூஜை முடிஞ்ச பிறகு இந்த வனபூஜை நடைபெறும். பகலில் 12 மணிக்கு ஒரு முறையும் இரவு 12 மணிக்கு ஒரு முறையும் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் பார்த்ததெல்லாமே 12 மணி பகல் பூஜையில் தாங்க நான் கலந்துட்டு இருந்திருக்கேன். இது ஒரு வேண்டுதல் பூஜையும் கூடங்க. நமக்கு கோரிக்கைகள் இருக்கும்போது நமக்கான வேண்டுதல்களை நம்மளோட தாய் வீடு அப்படின்னு சொல்கிறதே குலதெய்வம் தாங்க. நம்மளோட குலதெய்வத்துக்கு வேண்டுதல் வச்சு விரதம் இருந்து பக்தி சிரத்தையோடு இங்கே இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாமே தலவாழையில் வச்சுக்கிட்டு நிற்கிறத பார்ப்பீங்க. அந்த இலையை வாங்கி நம்மளோட மடியில் முந்தானியில் வச்சு இந்த பூஜை முடிஞ்சு இவங்க கொடுக்கக்கூடிய இந்த பிரசாதத்தை மடி ஏந்தி மண்டியிட்டு வாங்கும்போது எந்த ஒரு குலதெய்வமாக இருந்தாலும் மனமிறங்காமையாக போயிடுவாங்க. மண்டியிட்டு மடி பிச்சை கேட்டு அவங்கக்கிட்ட கேட்கும்போது கண்டிப்பாக நம்மளோட வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறுது அப்படிங்கிறது தாங்க தொன்று தொட்டு வழக்கம். இன்றைக்கும் கூட பாருங்கள், எத்தனை பேர் வேண்டுதல் நிறைவேறி இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க, எத்தனை பேர் வேண்டுதலோடு வந்திருக்காங்க. அவங்க எல்லாரோட வேண்டுதல்களையும் கண்டிப்பாக அந்த ஆண்டவன் நிறைவேற்றுவார்
அப்படிங்கிறது தாங்க நிதர்சனமான உண்மை.